بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، فلا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான தலைவர் ஈருலக வழிகாட்டி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் சொன்ன சொல்லினை நடந்த வழியினை அணுவணுவாக பின்பற்றி வாழ்ந்த அன்னாரின் தோழர்கள் குடும்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று அல்லாஹுவை வேண்டியவனாக, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் 16வது நோன்பினை நோற்றவர்களாக அல்லாஹுடைய மாளிகையில் அமர்ந்திருக்கிற ஏக வல்லவனாகிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதம் எங்களை வந்தடைந்து அதனுடைய அரைவாசி பகுதியை கடந்து அடுத்த நாளிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். ரமலானிய பயணம் என்பது வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கிற மிக சந்தோஷமான ஒரு பயணம், வாழ்க்கையில் கிடைக்க முடியாத மிக பெரும் ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை அடைந்திருக்கிற நாம் அந்த நாட்களில் அல்லாஹுவோடு மிக நெருக்கமானவர்களாக, இந்த நாட்களை அருளாக தந்த அந்த ரப்புல் ஆலமீனோடு மிக நெருங்கியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த எதிர்பார்ப்புத்தான் இந்த ரமலானுடைய உன்னதமான ஒரு எதிர்பார்ப்பாக தக்வா என்ற ஒரு விஷயமாக அல்லாஹு தஆலா அமைத்து வைத்திருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதம் வந்தால் நிறைய நல்ல விஷயங்களை நாம் கேட்கிறோம், வாழ்க்கையில் செயற்படுத்த வேண்டும் என்று துடிக்கிறோம். ஆனால் ரமலான் மெல்ல மெல்ல கடந்து போகிற பொழுது வருகிற சிந்தனைகளும் ரமலானை தாண்டியதற்கு பின்னரான உணர்வுகளும் ஒவ்வொரு வருடமும் வித்தியாசப்பட்டு போய்கொண்டிருக்கிற சூழலில் ஏன் இந்த ரமலான் எதிர்பார்த்த ஒரு தாக்கத்தை என்னுள் செலுத்தாமல் இருக்கிறது, இந்த ரமலானை நான் எப்படி புரிந்திருக்கிறேன் என்கிற ஒரு விஷயத்தை நாம் எல்லோரும் கொஞ்சம் ஆழமாக யோசிக்க வேண்டிய ஒரு கடப்பாட்டோடு இருக்கிறோம்.
கடந்த பல வருடங்கள், 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் என்று நோன்பு நோற்றவர்கள் இந்த சபையில் இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு வருடமும் ரமலான் வருகிற பொழுது இருக்கிற அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆர்வமும் ரமலானிய நடுப்பத்துகள் வருகிற பொழுது கொஞ்சம் தளர்ந்து போய், ரமலானிய இறுதிப்பத்து வருகிற பொழுது கொஞ்சம் அதிகரித்து, பெருநாள் அன்றே அதனுடைய ஒட்டுமொத்த சூடும் இல்லாமல் போகிற ஒரு வாழ்க்கையைத்தான் நாம் தொடர்ந்து கடத்தி வந்திருக்கிறோம். பெருநாள் அன்று சுபகு தொழுகைக்கும் புகர் தொழுகைக்கும் இந்த பள்ளிவாசலில் வந்து பார்த்தால் நோன்பிலே நிறைந்திருந்த பலரை பெருநாளோடு காணவில்லை என்று சொல்லி பள்ளி வாயில்களின் விளம்பர பலகைகளில் விளம்பரங்கள் போடுகிற அளவுக்கு இந்த ஈமானிய சமுதாயத்தின் நிலை மாறிப்போயிருக்கிறது. ஒரு சகோதரர் அவருடைய முகநூலிலே ஒரு பதிவு செய்திருந்தார். முஸ்லிம்கள் மிக ஆச்சரியமானவர்கள். ஒரு பிறை காணுகிற பொழுது அவர்கள் பள்ளிவாசலை நிரப்புகிறார்கள், மறுபிறையை காணுகிற பொழுது பள்ளியிலிருந்து தூரமாகி விடுகிறார்கள். பிறையை கண்டு மாறி போகிற அளவுக்கு ஆச்சரியமானவர்களாக இருக்கிறார்கள் என்ற அந்த பதிவு அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொருவருடைய நடைமுறை வாழ்க்கையின் யதார்த்தத்தை சொல்லுகிற ஒரு பதிவாக இருந்தது. ஏன் சகோதரர்களே இந்த நிலை ஏற்படுகிறது? எப்படி இந்த ரமலானை புரிந்திருக்கிறோம்? இந்த ரமலானில் இருக்கிற அதே அல்லாஹ் என் வாழ்க்கையில் எல்லா உதவிகளையும் செய்திருக்கிற என் ரஹ்மான் ரமலானுக்கு பின்னராகவும் என்னோடு இருக்கிறான் என்ற உணர்வு என் வாழ்க்கையில் ஒட்டிக்கொள்ள முடியாமல் தட்டி போவதற்கான காரணம் என்ன? ரமலானிய இரவுகள் என்னால் அல்லாஹுக்காக நின்று வணங்க முடிகிறது என்றால், ரமலான் களம் கழிந்ததற்கு பின்னால் 5 நேர தொழுகைகளை கூட சரியாக உரிய நேரத்திற்கு நிறைவேற்ற முடியாத அளவுக்கு ஒரு இறுக்கமான மனோநிலை அல்லது தளர்ந்து போன ஒரு மனோநிலை எனக்கு ஏற்படுகிறது என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஏதோ ஒன்றை பிழையாக புரிந்திருக்கிறோம், ஏதோ ஒன்றை பிழையாக புரிந்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. அந்த புரிதல் வேறொன்றிலும் அல்ல, என்னையும் உங்களையும் படைத்து இந்த உலகத்தை எங்களுக்கு சாதகமாக அமைத்து தந்து, இந்த உலகத்தின் வாய்ப்பு வசதிகளை எல்லாம் தந்து, இந்த உலகத்தில் என்னையும் உங்களையும் ஒரு மனிதனாக படைத்து வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் தந்து, ஆரோக்கியத்தை தந்து, வாழ்க்கையின் எல்லா நிலைமைகளையும் சமமாக தந்து இந்த உலகத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறானே என் உயிரிலும் மேலான ரப்பு, அந்த ரப்பை பற்றிய ஒரு தவறான புரிதல் தான் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த நிலை காலாதி காலமாக எங்களுடைய வாழ்க்கையில் நீடித்து வருவதற்கான காரணம். தக்வா என்று சொல்கிற பொழுது இறையச்சம் இறையச்சம் என்று சொல்லி நாம் பேசுகிறோம். உண்மையில் அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த இறையச்சம் என்ற வார்த்தை வெறுமனே அல்லாஹ் தண்டிப்பான், அல்லாஹ் கண்டிப்பான், அல்லாஹு தஆலா எச்சரிப்பான், அல்லாஹ் கடுமையானவன் என்று சொல்லுகிற ஒரு சில வார்த்தைகளோடு தங்கி இருக்கிற விஷயம் அல்ல. இறையச்சம் என்பதை அன்புக்குரிய சகோதரர்களே அப்படி புரிந்து கொண்டதன் விளைவுதான் ஏதோ ஒன்றுக்காக அல்லாஹுக்காக செயற்படுகிறோம். முடிந்து விட்டால், தேவை முடிந்து விட்டால், இல்லை என்ற ஒரு நிலை வந்துவிட்டால் நான் அடுத்த கணம் அல்லாஹுவை மறந்து விடுகிற ஒரு சூழல் எனக்கு ஏற்படுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய பிரார்த்தனைகளை கூட கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். அல்லாஹுடைய விஷயத்தில் என்னுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் என் பிரார்த்தனை. இதோ ரமலானிய 16 இரவுகளை கடத்தி இருக்கிறோம். இந்த 16 இரவுகளிலும் 16 சஹர் வேளைகளை சந்தித்திருக்கிறோம். இரவின் பின்னிரவு வேளைகள் இந்த அகிலத்தின் இரட்சகன், பேரரசன், எஜமானன் அடிவானத்திற்கு இறங்கி வந்து என்னிடத்தில் பிரார்த்திப்பவர்கள் யாரும் இருக்கிறார்களா? அவர்களுடைய பிரார்த்தனைகளை கேட்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னிடத்தில் உதவி தேடுபவர்கள் யாரும் இருக்கிறார்களா? அவர்களுக்கு உதவி செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னிடத்தில் அவர்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுபவர்கள் யாரும் இருக்கிறார்களா? இதோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ் அடிவானத்திற்கு இறங்கி வந்து கேட்கிற இரவுகளில் உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்கள் சகோதரர்களே, இந்த 16 இரவுகளும் என் தஹஜ்ஜத்துடைய நேரம், என் வாழ்க்கையின் அத்தனை தேவைகளையும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் கொட்டி முடித்து விட்டுத்தான் இந்த சபையில் நான் உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற எத்தனை சகோதரர்கள் அன்புக்குரியவர்களே இருக்கிறோம். எத்தனை பேர் இந்த சபையில் இருக்கிறோம்? وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي, என்னை பற்றி என் அடியார்கள் நபியே உம்மிடத்தில் கேட்டால், فَإِنِّي قَرِيبٌ, நான் அவர்களுக்கு மிக சமீபமாக இருக்கிறேன் என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள். உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆன், என்னிடத்தில் பிரார்த்திப்பவர்கள் பிரார்த்தனை செய்தால் அவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு நான் பதில் அளிக்கிறேன் என்று நபியே நீங்கள் இவர்களிடத்தில் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அவன் அருள்மறையிலே அல்லாஹுவின் தூதரை பார்த்து சொன்னானே, என்னுடையதும் உங்களுடையதும் செவிகளுக்குள் ஆழமாக புகுகிற வரைக்கும் அல்லாஹ் சொன்னானே. அன்புக்குரிய சகோதரர்களே, எப்படி புரிந்திருக்கிறோம்? ஒரு தடவை கேட்போம், இரண்டாவது தடவை கேட்போம், மூன்றாவது தடவை கேட்போம். கேட்கிற பொழுது கூட பக்குவம் கிடையாது. ஆயிரம் சிந்தனைகளோடு ஆயிரம் எண்ணங்களோடு எல்லாவற்றையும் எல்லா முயற்சிகளையும் செய்துவிட்டேன், இனி வேறு வழி இல்லை, அல்லாஹ் தான் தர வேண்டும் என்று ஒரு இரண்டாம் தர மனப்பான்மையோடு அல்லாஹ்விடத்தில் கேட்பேன். கிடைக்கவில்லையா, கிடைக்கவில்லையா, அந்த கேள்வியையே மறைந்து விடுவேன், அந்த கேள்வியையே மறந்து விடுவேன். ஏன்? நான் முயற்சி செய்தால், நான் ஓடினால், நான் சாதித்தால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிற ஒரு வகையான நம்பிக்கை. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தின் நிர்வாகம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது என்று நம்பி இருக்கிற நான், இந்த உலகத்தில் ஒரு அணு கூட அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இல்லாமல் அசையாது என்று நம்பி இருக்கிற நான், என் வாழ்க்கை தேவைகளை என் எஜமானனாகிய அல்லாஹ்விடத்தில் பிடிவாதத்தோடு கேட்பதற்கு, யா அல்லாஹ் உன்னை விட்டால் எனக்கு இல்லை என்று அலட்டி கேட்பதற்கு தைரியமற்ற நம்பிக்கையற்றவர்களாகத்தானே சகோதரர்களே இந்த ரமலானிய இரவுகளில் கூட ரமலானிய பகல்களில் கூட நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள். அன்புக்குரியவர்களே, நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த வாழ்க்கை என் முயற்சியால், என் உழைப்பால், என்னுடைய திறமையால் போய்கொண்டிருக்கிறது. இடர் வருகிற பொழுது அல்லாஹுவை சந்திப்போம், ஏதாவது பிரச்சனை வருகிற பொழுது அல்லாஹ்விடத்தில் கையேந்துவோம். என்ன நம்பிக்கை சகோதரர்களே, இந்த நம்பிக்கை. இந்த உலகத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கான அத்தனை சுகங்களையும் உங்களுக்கு தந்தவன் யார்? நீங்கள் ஓடி ஓடி உழைக்கிற இந்த உழைப்புக்கான ஆரோக்கியத்தை உங்களுக்கு தந்தவன் யார்? சில சகோதரர்கள் அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் ஒரு கடை கட்டி இருக்கிறேன், 10 லட்சம் ரூபாய் செலவழித்திருக்கிறேன், வேலையெல்லாம் முடிந்து விட்டது, இன்னும் ஒரு 5 லட்சம் ரூபாயுடைய வேலை இருக்கிறது, அதற்காக துஆ செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். உறவுகளே, இந்த 10 லட்சம் ரூபாய் உன்னுடைய முயற்சி. அல்லாஹ் உனக்கு 5 லட்சம் ரூபாய் தருவதற்கு அல்லாஹுவை கடன்காரனாக பார்க்கிற, ஏதோ தட்டுப்படுகிற பொழுது போய் கேட்கிற, ஏதோ நிர்பந்தத்தில் போய் நிற்கிற ஒரு உறவாகத்தானே அல்லாஹுவை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். ஈமான் கொண்டவர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹுவை விட யாரையும் நேசிக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அல்லாஹுவை தான் மிக கடுமையாக நேசிப்பார்கள் என்று சொல்லுகிறானே. என் ஈமானிய உறவுகளே, உள்ளத்தில் கை வைத்து கேளுங்களேன். நீங்கள் அல்லாஹுக்காக என்று ஒரு நெருக்கடியான சூழலில், ஒரு இக்கட்டான கட்டத்தில், பாவம் செய்வதற்குரிய எல்லா சூழ்நிலைகளும் வசதி வாய்ப்புகளும் நெருங்கி வந்த பொழுதும், இல்லை என் ரப்பு என் நிலத்தில் என் உயிரை விட மேலானவன் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக நீங்கள் தவிர்ந்து கொண்ட ஒரு பாவத்தை அன்புக்குரிய சகோதரர்களே உள்ளத்தில் கை வைத்து கேட்டு பாருங்களேன். உங்களுக்கு நெருக்கடியான சூழல் இருக்கிற பொழுதும், கஷ்டமான நிலையில் இருக்கிற பொழுதும் கூட, என் ரப்பு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், இந்த கட்டளையை நான் நிறைவேற்றி ஆக வேண்டும் என்று சொல்லி அல்லாஹுக்காக என்ற தூய்மையான பரிசுத்தமான எண்ணத்தோடு அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் செய்த ஒரே ஒரு நன்மையை கணக்கிட்டு பாருங்களேன், கேட்டு பாருங்களேன் சகோதரர்களே. என்ன செய்திருக்கிறோம் அல்லாஹுக்காக? என்ன செய்திருக்கிறோம் அல்லாஹுக்காக? அவன் எதை செய்யவில்லை எங்களுக்காக? இந்த வாழ்க்கையை தந்த ரப்பு, இந்த வாழ்க்கையின் அத்தனை வசதிகளையும் தந்த ரப்பு, நான் கேட்கிற பொழுது கிடைக்கவில்லை என்றால் நான் நினைத்துக் கொள்கிறேன், என் ரப்பு என் மீது கோபமாக இருக்கிறான், என் மீது அதிருப்தியாக இருக்கிறான், என் மீது அவனுடைய கோபம் இருக்கிறது, நான் இபாதத்து செய்யவில்லை, நான் பாவம் செய்திருக்கிறேன், என் பாவங்களால் என் ரப்பு என்னை பொருந்திக் கொள்ளவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, ரப்பை புரிந்து கொள்ளுங்கள், ரப்பை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ரப்பு உங்களுடைய ரப்பு உங்களுடைய தாயை விட பல கோடி மடங்கு உங்களோடு அன்புள்ளவன். அவனுடைய தண்டனையும் அவனுடைய கோபமும் அவனுடைய அதிருப்தியும் உங்களின் மீது இறங்குவதாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த பூமியில் ஒரு வினாடி கூட நீங்களோ நானோ புன்னகைக்க முடியாது சகோதரர்களே, சிரிக்க முடியாது. இந்த பூமியின் வரலாறு அதைத்தான் சொல்லுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம், ஆது கூட்டம், சமூது கூட்டம், இந்த பூமியில் அல்லாஹுக்கு எதிராக அழிச்சாட்டியம் செய்தவர்களை எல்லாம் அவன் அடியோடு அழித்த வரலாறு அவனுடைய கோபத்தின் கடுமையை இந்த பூமியில் பறைசாற்றுகிறது. ஆனால் என்னோடும் உங்களோடும் அவன் பாசமாக இருக்கிறான். என் ரப்பு என்னையும் உங்களையும் நேசிக்கிறான். என்னையும் உங்களையும் அவன் நேசிக்கிறான், விரும்புகிறான். அந்த விருப்பத்தின் வெளிப்பாடுதான் அவனே கூலி கொடுக்கிற இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் அவன் சேவகர்களாக, பணியாட்களாக என்னையும் உங்களையும் அவன் நியமித்திருக்கிறான். இதோ அவனுடைய மாளிகைக்குள் வந்து அவனை பற்றி பேசவும் கேட்கவும் ஒரு சில நிமிடங்கள் எனக்கும் உங்களுக்கும் அவகாசம் அளித்திருக்கிறான். அவன் என்னையும் உங்களையும் நேசிக்கிறான். அந்த நேசத்தின் வெளிப்பாடுதான் அவனிடத்தில் நான் வர வேண்டும் என்பதற்காக என்னை சோதிக்கிறான். என் கஷ்டங்களின் பொழுதெல்லாம், என் சோதனைகளின் பொழுதெல்லாம், என் நெருக்கடிகளின் பொழுதெல்லாம் என் ரப்பு என்னிடத்தில் விரும்புவது அதுதான் சகோதரர்களே. அவன் எஜமானன், அவன் பேரரசன், அவன் பெருமைக்குரியவன், அவன் கண்ணியத்துக்குரியவன். இந்த உலகத்தின் ஆட்சியாளர்கள், இந்த உலகத்தின் அமைச்சர்கள், இந்த உலகத்தின் ஜனாதிபதிகள் கூட அவர்களுக்கு விசுவாசமானவர்கள், அவர்களின் காலடிக்கு வந்து கேட்க வேண்டும் என்று விரும்புகிற இந்த அற்ப உலகத்தின் மனிதர்களுக்கு மத்தியில் இந்த உலகத்தையே நிர்வகிக்கிற அல்லாஹ் அவனிடத்தில் வந்து கேட்பதையும் கதறுவதையும் கண்ணீர் வடிப்பதையும் எப்படி சகோதரர்களே விரும்பாமல் இருப்பான்? எப்படி விரும்பாமல் இருப்பான்? நினைத்துக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. ஒருவனுக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்பை கொடுத்தால், காரு வாகனத்தை கொடுத்தால், கடை வீடுகளை கொடுத்தால் வசதியோடு இருக்கிறான், அல்லாஹ்வுடைய விருப்பத்தோடு இருக்கிறான். கொஞ்சம் சோதனை, நெருக்கடி, கடன், பசி, பட்டினி என்று வந்தால் என்னோடு கோபத்தோடு இருக்கிறான் என்று புரிந்து கொண்டிருக்கிறோம். என் ஈமானிய உறவுகளே, நபி அவர்களின் வரலாற்றை நான் அடிக்கடி நினைவுபடுத்தி பார்ப்பதுண்டு. அல்லாஹுவின் தூதர், இந்த உலகத்தில் வாழ்ந்த உத்தமர், அவருடைய தோழர்கள் அல்லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள். இந்த இரண்டு சாராரில் அல்லாஹுக்கு மிக விருப்பமானவர்கள் யார்? நபி அவர்களா, சஹாபாக்களா என்று கேட்டால் எல்லோரும் ஒருமித்த பதில் சொல்லுவீர்கள், அல்லாஹுக்கு மிக விருப்பமானவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். படைக்கப்பட்ட மனிதர்களில், அனுப்பப்பட்ட தூதர்களில் இந்த உலகத்தில் அல்லாஹுக்கு மிக விருப்பமான ஹபீபுல்லா என்ற உயர் அந்தஸ்தை பெற்றவர்கள் அல்லாஹுவின் தூதர். ஆனால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் தூதருடைய மக்கா காலம், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் பெரும் பணக்காரர்.
ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா செல்வ சீமாட்டி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு கடைகளுக்கு சொந்தக்கார பணக்காரர். அல்லாஹுவின் தூதருடைய தோழர்களில் அல்லாஹுவின் தூதரை விட செல்வத்தில் கூடிய பல தோழர்கள் இருந்தார்கள். உறவுகளே, நானும் நீங்களும் கணிப்பீடு செய்கிற அல்லாஹுடைய அன்பின் அந்த அளவீட்டை வைத்து கொஞ்சம் கணிப்பீடு செய்தால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுவின் தூதரை விட அல்லாஹுக்கு மிக விருப்பமானவரா? அல்லாஹுவின் தூதரை விட விருப்பமானவரா? ஏற்றுக்கொள்ள மாட்டோமே, ஏற்றுக்கொள்ள மாட்டோமே. இதோ அல்லாஹுவின் தூதர், இந்த உலகின் உத்தமர், வாழ்ந்த காலத்தில் மிக தூய்மையாக வாழ்ந்த மனிதர், வரலாறு போற்றுகிற ஒரு சாதனையாளர், தான் மரணிக்கிற வரைக்கும் வயிறு நிரம்ப சாப்பிட்டதே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கான வறுமையோடு போராடித்தானே மௌத்தாகி போனார். அப்படி என்றால் அல்லாஹுடைய கோபத்தோடு தான் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார்களா? உறவுகளே, இன்றிருக்கிற இந்த சோதனைகள் அல்லாஹுடைய கோபம் அல்ல உறவுகளே, அல்லாஹுடைய கோபம் அல்ல. அல்லாஹ் என்னையும் உங்களையும் நேசிப்பதற்கான அடையாளம் சகோதரர்களே. அல்லாஹ் என்னையும் உங்களையும் விரும்புவதற்கான அடையாளம். அவன் ஆசைப்படுகிறான், என் அடியான் என்னிடத்தில் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். பாவம் செய்து விட்டோம் என்று கவலைப்படாதீர்கள், தவறிழைத்து விட்டோம் என்று கவலைப்படாதீர்கள், மாறு செய்து விட்டோம் என்று கவலைப்படாதீர்கள். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் என்று அழகாக அழைக்கிற இரக்கமுள்ள ரஹ்மான், இரக்கமுள்ள ரஹ்மான் அவன், அவன் பேரன்பாளன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவை புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்கள் வரவுக்காக காத்திருக்கிறான், உங்கள் தௌபாவுக்காக காத்திருக்கிறான், உங்கள் இஸ்திக்பாருக்காக காத்திருக்கிறான், உங்கள் இபாதத்துகளுக்காக காத்திருக்கிறான். உங்களுக்கு எல்லையில்லா கூலி வழங்கி இந்த உலகத்தில் அவனுடைய புனிதர்களாக மாற்றுவதற்கு காத்திருக்கிறான். உறவுகளே, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நாம் என்ன செய்திருக்கிறோம் சகோதரர்களே? என்ன செய்திருக்கிறோம்? என் கொடுக்கல் வாங்கல்கள் அல்லாஹுக்காக தூய்மைப்படுத்தப்படாத நிலையில் தானே போய்க் கொண்டிருக்கிறது. ஏமாற்றம், வட்டி, ஏனைய கொடுக்கல் வாங்கல் மோசடிகள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தந்திருக்கிற பொருளாதாரம் அல்லாஹுவை மறந்து செய்து கொண்டிருக்கிறோமே உறவுகளே. என்ன தைரியம் எனக்கு, என்ன தைரியம் எனக்கு! இந்த உலகத்தில் அவன் போடுகிற அன்பளிப்பை, அவன் தருகிற பிச்சையை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டு அவனுக்கு எதிராக தைரியமாக நான் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறேனே. அல்லாஹுவை எப்படி சகோதரர்களை நினைத்துக் கொண்டிருக்கிறோம்?
நான் எல்லா தவறுகளையும் செய்வேன், எல்லா பாவங்களையும் செய்வேன். நான் கேட்கிற நேரத்தில் அவன் தருவதற்கு, நான் கேட்டு விட்டால், கையேந்தி விட்டால், அழுது விட்டால் தந்து விட வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் என்னுடைய அடிமையா? அல்லாஹ் என்னுடைய அடிமையா? நான் ஏதாவது அவனுக்கு கொடுத்து வைத்திருக்கிறேனா? என் விஷயத்தில் அவன் கடன் பட்டிருக்கிறானா? அப்படித்தானே சகோதரர்களை நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அப்படித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் வட்டி வாங்குவேன், வட்டிக்கு கொடுப்பேன், நான் லீசிங் எடுப்பேன், நான் பினான்ஸ் எடுப்பேன், நான் ஓடி எடுப்பேன், நான் பதுக்கல் செய்வேன், நான் ஏமாற்றுவேன், நான் பழையதை புதியது என்று விற்பேன், பெருநாள் வந்தால் தொழாமல் இருப்பேன், நோன்பு வந்தால் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடாமல் இருப்பேன், என்னுடைய எல்லா விஷயங்களும் நான் முயற்சி செய்து பெற வேண்டும் என்று நினைப்பேன். ஒரு கஷ்டம் வந்தால், ஒரு நோய் வந்தால், யா அல்லாஹ் நீ குணப்படுத்த வேண்டும் என்று கேட்பேன். அல்லாஹ் அடிமை, இந்த வாழ்க்கையில் நான் எஜமான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நம்பிக்கை தான் சகோதரர்களே இன்னும் இன்னும் எங்களை பிற்போக்கான சமுதாயமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. இன்னமல் முஃமினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். அன்புக்குரியவர்களே, இறை விசுவாசிகளுடைய பண்பை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்களுக்கு அல்லாஹ் என்ற வார்த்தை நினைவுபடுத்தப்பட்டால் உள்ளங்கள் நடுங்கும் என்று சொல்லுகிறானே. என் ஈமானிய உறவுகளே, வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவையாவது அல்லாஹுவை நினைத்து கண்ணீர் வடித்திருக்கிறோமா சகோதரர்களே? நோன்பு வந்ததே, 16 இரவுகள் கடந்து போனதே, 17வது இரவை காத்திருக்கிறோமே. என் ஈமானிய உறவுகளே, அல்லாஹுக்காக உள்ளத்தில் கை வைத்து கேளுங்களேன். ஒரு நாளைக்கு நான் 70 தடவை அல்லது 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்து விட்டுத்தான் இந்த சபையில் இருக்கிறேன் என்று சொல்பவர்கள் எத்தனை பேர் சகோதரர்களே இருக்கிறோம்? அன்புக்குரியவர்களே, நிறையவே வாழ்ந்து விட்டோம் உறவுகளே, நிறையவே வாழ்ந்து விட்டோம். நேற்றைய தினம் ஒரு ஜனாசா செய்தி பெரும்பாலும் சமூக வலைத்தளங்களிலே பார்த்திருப்பீர்கள். கண்தெரியாத ஒரு ஹாபில், காத்தாங்குடியைச் சேர்ந்த ஒரு சகோதரர் விபத்தில் மரணித்து போன ஒரு செய்தி. வெறும் 40 வயது. தன்னுடைய வாழ்நாளை குர்ஆனுக்காக அர்ப்பணித்த ஒரு சகோதரர். ரெண்டு கண்ணும் தெரியாது, எந்த பார்வையால் நடக்கிற பாவங்கள் கிடையாது. ஆனால் முழு குர்ஆனையும் மனனம் செய்து முடித்தவர். 8 ஆண்டுகள் மார்க்க கல்வியை முழுமையாக படித்து முடித்தவர். அடுத்தவர்கள் வாசிக்க கேட்டு அந்த வாசிப்பை விளங்கி பாடமாக்கி அதன் மூலமாக பரீட்சைகளை எதிர்கொண்டு மிக சிறப்பாக சித்தி எழுதியவர். அவருடைய மௌலவி பரீட்சை வரைக்கும் அவரோடு இருந்து நான் அவருடைய பரீட்சைகளை எழுதி கொடுத்தவன், பாடங்களை வாசித்து காட்டியவன். அன்புக்குரியவர்களே, எதிர்பாராத விதமாக நேற்றைய நாள் முந்த நாள் இரவு தராவீஹ் தொழுகை 15 இரவுகள் தொழுகை முடித்தவர். அழகான கிராத் சுபகு தொழுகையை ஜமாஅத்தோடு முடித்துவிட்டு நோன்போடு தன் தந்தையை தரிசிப்பதற்காக வைத்தியசாலைக்கு சென்று திரும்பியவர். இடைவழியில் ஏற்பட்ட ஒரு விபத்து, அல்லாஹ் அவரை பறித்துக் கொண்டான். உறவுகளே, இங்கு அதுவல்ல பிரச்சினை. கொஞ்சம் அந்த மரணித்த மனிதராக, அந்த சகோதரனாக ஒரு நிமிடம் நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். இதோ ஓடிக்கொண்டிருக்கிறோமே, என் வாழ்க்கையின் எல்லாம் என்னால் தான் நடக்கிறது என்று ஓடிக்கொண்டிருக்கிறோமே. நான் இல்லை என்றால் என் குடும்பத்தை பார்க்க முடியாது, நான் இல்லை என்றால் என் வியாபாரம் நடக்காது, நான் இல்லை என்றால் என் தொழில் போகாது, நான் இல்லை என்றால் என் பிள்ளைகள் வாழ மாட்டார்கள் என்று நம்பிக்கையோடு அல்லாஹுவை மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறோமே. உறவுகளே, நீங்களோ நானோ அந்த சகோதரனை போல மொத்தமாக இல்லாமலே போனால் நாளைய நாள் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் என் தொழிலையும் பொறுப்பெடுப்பது யார் சகோதரர்களே? யார் பொறுப்பெடுக்க போகிறார்? நினைத்திருப்பாரா? இன்னும் ஒரு பக்கம் அந்த பிள்ளையினுடைய அந்த சகோதரனுடைய குடும்பமாக இருந்து பாருங்கள் சகோதரர்களே. 3 பிள்ளைகளின் தந்தை, 2 பிள்ளைகளை ஹாஃபிலாக்க வேண்டும் என்ற முயற்சியில் மூத்த பிள்ளை 14 ஜுசுக்களை முடித்திருக்கிறார், இரண்டாவது பிள்ளை 6 ஜுசுக்களை முடித்திருக்கிறார். சின்ன பொம்பளை பிள்ளை, அவருடைய மனைவி, என் கணவரோடு பெருநாள் கொண்டாட வேண்டும், இந்த நோன்பை சந்தோஷமாக கழிக்க வேண்டும், இறுதிப்பத்தை அடைய வேண்டும், அந்த இறுதிப்பத்தில் வணக்கங்கள் செய்ய வேண்டும், என் கணவரோடு என் பிள்ளைகளோடு சந்தோஷமாக பெருநாள் கொண்டாட வேண்டும், என் தந்தையோடு இந்த பெருநாள் தொழுகைக்கு செல்ல வேண்டும் என்கிற ஓர் ஆயிரம் கனவுகளோடு இருந்த அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு நொடியில் கேள்விக்குறியானதா இல்லையா சகோதரர்களே? இந்த இலக்கற்ற இந்த பயணத்தில், இந்த அற்பமான இந்த பயணத்தில் தானே எல்லாவற்றையும் இழந்து இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளைய நாள் யாருக்கு சகோதரர்களே நிச்சயம்? நாளைய நாள் யாருக்கு நிச்சயம்? உயிர் பறிக்கப்படுகிற அந்த கடுமைக்கு பின்னால், அந்த வேதனைக்கு பின்னால் அல்லாஹுவை தானே சந்திக்க வேண்டும். எந்த அல்லாஹுடைய கடமையை புறக்கணித்தோமோ, எந்த அல்லாஹுக்கு எதிராக இந்த பூமியில் இருந்தோமோ, எந்த அல்லாஹ் சொன்ன சட்டங்களை எல்லாம் காலுக்கு கீழே போட்டு மிதித்தோமோ, தெரிந்து கொண்டே அவனுக்கு மாறு செய்தோமோ, அதே அல்லாஹுவை எந்த முகத்தோடு சகோதரர்களை சந்திக்க போகிறோம்? மஹ்ஷருடைய வெளியில் எந்த முகத்தோடு சந்திக்க போகிறோம்? யோசித்தோமா சகோதரர்களே? யோசித்தோமா? அல்லாஹுடைய அன்பை புரிந்து கொண்டோமா? அல்லாஹுவின் மீது அன்பு வைத்தோமா? மாற்றமில்லாத இந்த வாழ்க்கை இதுதானே சகோதரர்களே. என் ரப்புக்காக நான் சுஜூது செய்ய வேண்டும், எனக்கு வாழ்க்கையை தந்த அல்லாஹுக்காக நான் வீட்டுக்கு போகிற பொழுது வாப்பா என்ற சந்தோஷத்தோடு என்னை அழைத்து வருகிற என் பிள்ளைகளுடைய முகத்துக்காக, அந்த பிள்ளைகளை சந்தோஷமாக தந்ததற்காக, ஆரோக்கியமான வாழ்க்கை தந்ததற்காக, வாழுகிற தொழிலை தந்ததற்காக, வீட்டை தந்ததற்காக, கணக்கிட முடியாத நியமத்துக்களை தந்ததற்காக, என் இரமலானிய இரவுகளில் என் தொழிலை விட்டு, என் வருமானத்தை விட்டு அல்லாஹுக்கு முன்னால் எனக்கு சுஜூது செய்ய முடியவில்லை என்றால் என் ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் சகோதரர்களே, அல்லாஹுவை சந்திக்க வேண்டும். யாரும் தப்ப முடியாத மரணத்தின் வாசலுக்கூடாக நானும் நீங்களும் நுழைய வேண்டும். அங்கு இந்த உலகத்தில் சந்தித்த எந்த உறவுகளும் துணை வராத அந்த மறுமையில், அந்த கபரு குழிக்குள் அன்புக்குரியவர்களே, வாழுகிற நிரந்தரமான வாழ்க்கைக்காக எதை சம்பாதித்திருக்கிறோம் என்பதை இந்த ரமலான் முடிவதற்கு முன்னர் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நொடியும் கேள்வி கேளுங்கள். அந்த கேள்விதான் அன்புக்குரியவர்களே இந்த ரமலான் எதிர்பார்க்கிற நிரந்தரமான நடத்தை மாற்றமாக, நிரந்தரமான சிந்தனை மாற்றமாக, நிரந்தரமான பண்பாட்டு மாற்றமாக என் வாழ்க்கையில் மாறி நிற்கும். கோபமும் குரோதமும் பொறாமையும் குடிபறிப்புகளும் அன்புக்குரியவர்களே அரசியலின் பெயரால் நடக்கிற அனாச்சாரங்களும் இந்த ரமலானிலே ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் இன்று அன்புக்குரியவர்களே என் ஈமானிய உறவுகளை பார்க்கிற பொழுது மனம் வேதனைப்படுகிற விஷயம். அல்லாஹுக்காக வாழ வேண்டிய சமுதாயம், அல்லாஹுக்காக வாழ வேண்டிய சமுதாயம், நாளைய நாள் நிச்சயம் இல்லாத சமுதாயம், அடுத்த மாதம் நடக்க இருக்கிற நடக்குமா நடக்காதா என்று ஏங்கி இதே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற ஒரு தேர்தலுக்காக அடித்துக் கொள்ள, விமர்சித்துக் கொள்ள, முகநூட்களில் எழுதி கொள்ள இன்றைய தயாராகி இருக்கிறது என்றால், இன்றைய தயாராகி இருக்கிறது என்றால், இந்த நோன்பும் இந்த தக்குவாவும் இந்த குர்ஆனும் இந்த ஹதீஸும் இந்த உள்ளங்களில் என்ன தாக்கத்தை செலுத்தி இருக்கிறது? வெறும் கற்களாகி போன, வெறும் மரத்து போன, இன்னும் ஒரு பாஷையில் சொல்ல போனால் இறந்து போன இதயங்கள் தானே அன்புக்குரிய சகோதரர்களே வெறுமையாக துடித்துக் கொண்டிருக்கின்றன, வெறுமையாக துடித்துக் கொண்டிருக்கின்றன. உறவுகளே, மாற்றம் வேண்டும். இன்னும் இன்னும் இப்படி இருக்க முடியாது. இந்த உலகம் அல்லாஹுக்கானது. நாடியவர்களுக்கு கொடுப்பான், நாடியவர்களிடத்தில் இருந்து எடுப்பான். முயற்சிப்போம், தொழில் செய்வோம், ஓடுவோம். அல்லாஹுவை மறந்து விடாமல், அல்லாஹுடைய தீனை புறக்கணித்து விடாமல், எந்த காரணத்திற்காகவும் அல்லாஹுடைய கட்டளைகளை மீறி விடாத ஒரு பயணத்தை இந்த உலகத்தில் மேற்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து நல்ல மக்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிற பொழுதும் உண்மையான முஃமின்களாக, முத்தகீன்களாக, சாலிஹீன்களாக, சித்தீகீன்களாக, ஷுஹதாக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.